கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வாதமான இந்த அதிகாலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனாகிய கர்த்தர் மேன்மையான ஆசீர்வாதங்களை பார்த்து பார்த்து நமக்கு கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுக்கென்று அவர் பிரத்யேகமான ஆசீர்வாதங்களை வைத்து வைத்திருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லும்போது, உம்முடைய ஜனத்துக்கு நீர் பாராட்டும் கிருபையின்படி எனக்கு இரங்கும் என்று கர்த்தரை நோக்கி அவன் கெஞ்சுகிறதை பார்க்கிறோம். இந்த காலை நேரத்திலும் கூட நம்முடைய வேண்டுதலும் அதுவாக இருக்கட்டும். உம்முடைய ஜனத்துக்கு நீர் பாராட்டும் கிருபையின்படி எனக்கு இரங்கும் ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரிடத்தில் கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே விசேஷமான நன்மைகளையும் பிரத்யேகமான ஆசீர்வாதங்களையும் ஆச்சரியமான விடுதலையும் உங்கள் வாழ்க்கையிலே தந்து உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த காலை நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக 1 நாளாகமம் 16வது அதிகாரம் 18வது வசனம், உங்கள் சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். உங்கள் சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். நம்மை தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறார். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே தேவன் நமக்கு பாராட்டி இருக்கும் கிருபை எவ்வளோ பெரிதென்று பாருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினாலே நாம் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம். ஆம், நாம் சுதந்திரவாளிகளாக இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். அப்போ தேவனாகிய கர்த்தர் நமக்கு சுதந்திரத்தை வைத்து வைத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் நாம் படிக்கும்போது உபாகமம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கிறது, உன்னதமானவர் ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாக பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாய் சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினார். தேவனாகிய கர்த்தர் உன்னதமானவர் ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்டு ஆதாமின் புத்திரரை வெவ்வேறாக பிரித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாக சர்வ ஜனங்களின் எல்லைகளை திட்டம் பண்ணினார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ எல்லா ஜனங்களுடைய எல்லைகளையும் எப்படி ஆண்டவர் திட்டம் பண்ணுகிறார் என்றால் இஸ்ரவேல் புத்திரருடைய தொகைக்கு தக்கதாக. ஆம், அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் சுதந்திர பாகமாக கானான் தேசத்தை உனக்கு தருவேன். இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு என்று பாலும் தேனும் ஓடுகிற செழிப்பான கானானை வைத்து வைத்திருக்கிறார். அது உங்கள் சுதந்திர பாகமானது. அதை நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற தேவன், ஆண்டவர் உங்களுக்கு தருகிற தேவன். அதை சத்துருவினுடைய எந்த சக்தியும் தடை பண்ணவே முடியாது என்று பார்க்கிறோம். மனுஷனுடைய எந்த முயற்சியும் அதை தடை பண்ண முடியாது. அது உங்கள் சுதந்திர பாகமாக தேவனாகிய கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறது. இப்போதல்ல, ஜாதிகளுக்கு சுதந்திரத்தை பங்கிட்ட காலந்தொட்டே உங்களுக்குரியதை அப்படியே தேவன் வைத்திருக்கிறார். அதை குறித்து எசேக்கியேல் 20ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் நாம் படிக்கிறோம். நான் அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைப்பேன் என்றும் அவர்களுக்காக நான் பார்த்து வைத்ததும் பாலும் தேனும் ஓடுகிறதும் எல்லா தேசங்களின் சிங்காரமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுவேன் என்றும் அந்நாளில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் ஆணையிட்டு சொல்லுகிறார், நான் பார்த்து வைத்த தேசம், பாலும் தேனும் ஓடுகிற தேசம், எல்லா தேசங்களிலும் சிங்காரமான தேசத்தை என் ஜனத்துக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் விசேஷமான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கொடுக்கும்படி கர்த்தர் சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். உங்களுடைய ஆசீர்வாதத்தை பத்திரமாக கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார்.